kovai மாவட்டம் ஈச்சனாரி பகுதியில் வசிக்கும் ஈஸ்வரன் என்பவர் டாஸ்மாக் கடையில் விற்பனையாளராக பணிபுரிந்து வருகிறார். விளையாட்டில் ஆர்வம் கொண்ட இவர் பளு தூக்கும் பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று பதக்கங்களை வென்று வரும் இவர் சமீபத்தில் ராஜஸ்தானில் நடைபெற்ற தேசிய அளவிலான பளு தூக்கும் போட்டியில் தமிழ்நாடு அணி சார்பாக பங்கேற்றார். இப்போட்டியில் தான் பங்கேற்ற மூன்று பிரிவுகளிலும் முதல் இடம் பிடித்து மூன்று தங்கப் பதக்கங்களை வென்றார் ஈஸ்வரன். மாஸ்டர் பிரிவில் நடந்த பளு தூக்கும் போட்டியில் நானூற்று ஐம்பத்தி ஐந்து கிலோ எடையை தூக்கியுள்ளார். பெஞ்ச் பிரஸ் பிரிவில் நூற்று ஐந்து கிலோ எடையையும் டெட்லிப்ட் பிரிவில் இருநூறு கிலோ எடையையும் தூக்கியுள்ளார். மூன்று பிரிவுகளிலும் அதிக எடையை தூக்கியதால் ஸ்ட்ராங் மேன் என்ற பட்டத்தையும் வென்றுள்ளார் ஈஸ்வரன். தற்போது நண்பர்களின் உதவியுடன் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொள்ளும் இவர் அரசாங்கமும் தன்னார்வலர்களும் உதவி புரிந்தால் தான் மேலும் உயர முடியும் என்று கூறினார்.
tiruppur இல் போத்தனூர் பகுதியில் சேல்ஸ்மேனாக ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேங்க. நான் பல்வேறு போட்டிகளில் கலந்துட்டு நிறைய தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதில் அத்லெட் பண்ணிட்டு இருந்தேங்க. Shot put, discus, hammer, walking plus javelin எல்லாமே பண்ணியிருக்கிறேன். அப்புறம் பவர் லிஃப்டிங் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இப்போ இப்போ போன டைம் திருச்சியில் நடந்ததில் வெண்கல ப வெண்கல பதக்கம் வென்றிருக்கிறேன். இப்போ ராஜஸ்தானில் நடைபெற்ற பளுதூக்கும் போட்டியில் வந்து நான் மூன்று வெண் மூன்று தங்க பதக்கங்கள் பதக்கங்களையும் ஒரு ஸ்ட்ராங்மேன் பட்டங்களையும் பெற்றிருக்கிறேன். மொத்தம் வந்து பவர் லிஃப்டிங் நானூற்றம்பத்தஞ்சு கிலோ தூக்கிக்கிறேங்க. இனி அடுத்து சர்வதேச அளவில் நடக்க போகிற ஆசிய போட்டியில் வந்து கோவாவில் நடக்க போட்டியில் கலந்துக்கிறேன். அதில் கலந்துட்டு கண்டிப்பாக என்னால் என்ன லட்சியமாக தாங்க கண்டிப்பாக பெரிய லெவலில் வெற்றி பெறுவேன். எனக்கு இப்போ சேல்ஸ்மேனாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. மேற்கொண்டு இந்த இந்த லைனில் ப்ரொமோஷன் கிடச்சுன்னா கண்டிப்பாக பெரிய லெவல் நல்லா பண்ணுவேங்க. என் லட்சியமாக தான். மொத்தம் வந்து எட்டு ஸ்டேட் கலந்துச்சாங்க. ஹரியானா, பஞ்சாப், மத்திய பிரதேச, யூபி எல்லாம் நடந்தாங்க. அதில் நாங்கள் எங்கே நல்லா பண்ணணும் நாங்கள். ஆமாம் சார், எனக்கு இந்த டாஸ்மாக் டைமே கிடைக்கலைங்க. ஏன்னா காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஒர்க்கு தான். இப்போ காலையில் நைட்டு ஒரு மணிக்கு தான் வீட்டுக்கு போகணுங்க. நான் காலைல ஆறு மணிக்கு எழுந்துச்சி குழந்தைய ஸ்கூலுக்குள்ள விட்டுட்டு மறுபடியும் எட்டு மணிக்கு ஜிம்முக்கு போயிட்டு ஒர்க் அவுட் முடிச்சு மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு ஜிம்முக்கு வேலைக்கு போயிடுங்க. மறுபடியும் இதே மாதிரி தான் கஷ்டம் தாங்க. நல்லா கஷ்டப்பட்டு ஜெயிக்கணும்னு ஒரு ஆர்வம் தான். தனியாக சார் என்னோடய கோச்சு நவீன் சார் அவர் தான் பழக்கி விட்டாருங்க. ஜிம் மாஸ்டர் அவர் இல்லைன்னு இந்த அளவுக்கு நான் வந்திருக்க மாட்டேன். நல்லா ஒரு ஹெல்ப் பண்ணாருங்க. ஒரு கூட இருந்த பணிபுரிய எல்லோரும் ஹெல்ப் பண்ணாங்க நமக்கு. கண்டிப்பாக நம்ம டாஸ்மாக் எல்லா ஊர்லேயும் ஒரு என்ன சொல்கிறேன்னா டாஸ்மாக் எல்லாருமே ஒரு மாதிரி தான் பார்க்குறாங்க. ஸோ அதில் நம்ம ஒரு நல்லா முன்னோடியாக வரணும் அப்படின்னு ஒரே காரணத்துக்கு நல்லா பண்ணிட்டு இருக்கிறோம் சார். ஆ ஆமாம் சார், இது என்னென்னா ஒரு சின்ன விஷயம் தான். பவர் லிஃப்டிங் வந்து எங்கள் பாப்பா ஸ்கூலில் வந்து ஐஸ்டன் பப்ளிக் ஸ்கூல்லைங்க. அங்கே இந்த பழைய அந்த பழைய அந்த கல்ச்சர்ஸில் நடக்கிற என்ன கல் கல் தூக்கு முடி நினச்சிங்க, இளவட்ட கல் தூக்கு. அதில் கலந்து நான் ஃபஸ்ட் ப்ளேஸ் பண்ணேன். அப்புறம் அதில் ஒரு ஆர்வம் நமக்கு, நம்ம பவர் லிஃப்டிங் பண்ணலான்னா அதில் வந்து அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி கடைசியில் பவர் லிஃப்டிங் பண்ணிட்டு இருக்கிறேங்க.